வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்குடல் கிரேவிங்க. சூப்பராக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிக்கணும் குடல். நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி க்ளீன் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது வேக வச்சுட்டோம். ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு வேக வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி வதக்குறேங்க. இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு. கறி மசாலா தூள் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ தாளிக்கிறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் குறைச்சி ஊற்றிக்கிங்க. டேஸ்ட் வரக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேங்க. இப்படி எப்போயாவது எண்ணெய் ஊற்றுவேன். ஏன்னா நாங்கள் வந்து குடல் கிரேவி வந்து எப்போயாவது செய்வாங்க. ஆட்டுக்குடல் கிரேவி அடிக்கடி செய்ய மாட்டோம். ரேராக செய்கிறனால கொஞ்சம் டேஸ்ட் வரட்டுங்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. நீங்கள் குறைச்சி ஊற்றிக்கிங்க. இப்போ பட்டை சோம்பு வதங்கி வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்திக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இது வதங்கி வரட்டும். செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த குடல் கிரேவி பார்த்திங்கன்னா ஆட்டுக்குடல் கிரேவி இட்லிக்கு ரொ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாதத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வதக்கிட்டோம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி சும்மா கொஞ்சமாக ஒரு பல்ல அளவுக்கு இஞ்சி, பூண்டு ஒரு பல்லு இருக்குமில்லங்க அந்த அளவுக்கு இஞ்சி, அதே மாதிரி பூண்டு அதே அளவுக்கு சேர்த்துட்டு வதக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடல் வந்து வேக வச்சு வச்சுருக்குறோம். ஆட்டுக்குடல் பத்து விசில் எட்டு விசில் விடலாங்க. எப்படி உங்கள் மட்டன் இருக்குமோ அதை பொறுத்து விட்டுக்குங்க. நான் வந்து எட்டு ஒம்பது விசில் விடுவேங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் வேகமில்லைங்க, அதனால எட்டு ஒம்பது விசில் நிறுத்திடுவேன். எங்கள் குக்கர் சீக்கிரம் சீக்கிரம் வந்துடும். குக்கர் லேட்டாகி வந்துச்சுன்னா இன்னொரு விசில் கம்மியாகவே விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசால் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மட்டன் கிரேவிக்கு எடுத்துட்டேங்க. இப்போ வந்து மசால் தூள்லாம் போடுறோம். என்னென்ன போடுறோம்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகத்தூள் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாதிரி செய்யும்போது. இந்த மாதிரி குடல் கிரேவி செஞ்சால் எங்கள் வீட்டில் இட்லிக்கு செய்கிறேன்னா இந்த மாதிரி தான் செய்வோங்க. நான் சாதத்துக்கு இதையே சாப்பிட்டுக்குவோம். இல்லாட்டி சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரியும் செய்வோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸாக இருக்குங்க. ஈஸியாக செய்யலாம், பார்த்தாவே ஈஸியாக நம்மளால் செய்ய முடியும். அந்த மாதிரி தான் நான் வீடியோ கொடுத்துருக்குறேன். எங்கள் வீட்டில் அப்படி தாங்க, சிம்பிளாக செய்கிறது ரெசிபிஸ் தான் எங்கள் வீட்டில் செய்வோம். அதை தான் நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்குறேன்.
இப்போ வந்து இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி அப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்கணும் இல்லை, ஏற்கனவே குடல் வந்து வெந்திருக்குது. சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். அந்த மசாலோட பச்சை வாசம் போயிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஊற்றி அதிகமாக கொதிக்க வேண்டாம், சும்மா லைட்டாக கொதிச்சா போதுங்க, நிறுத்திக்கலாம். ஏன்னா ரொம்ப கொதிச்சோன்னா தேங்காயோட ஃப்ளேவர் வந்துடும். சூப்பரான ஆட்டுக்குடல் கிரேவி அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.